ஐயா, உங்கள் பேர், எங்கேருந்து வர்றீங்க?
என் பேர் வந்து மணிவண்ணன், சாந்தோரத்திலிருந்து வரேன். ஒரு விரல் ஒடிஞ்சிருச்சு, வந்து கட்டு போட்டேன்.
எப்படி இருக்கு?
இப்போ பரவாயில்ல, நல்லா இருக்கு. கொஞ்சம் எலும்பு கூடி இருக்கு.
எத்தனாவது கட்டுங்க?
இது அஞ்சாவது கட்டு போட்டிருக்குங்க ஐயா. கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, கால் நல்லா இருக்கு.
எப்போ வர சொல்லியிருக்காங்க?
திருப்பி இன்னும் ஒரு வாரம் கழிச்சு வர சொல்லிருக்காங்க கட்டு பிரிக்கிறது.
உங்கள் பேர் என்னங்க?
என் பேர் வந்து மணிவண்ணன்,
இப்போ சொல்லுங்க ஐயா, எங்கேருந்து வர்றீங்க?
சாந்தோரத்திலிருந்து வரேன். கால் அடிபட்டுருச்சு, ஒரு விரல் ஒடிஞ்சிருச்சு. வந்து கட்டு போட்டேன். கட்டு போட்ட பிறகு இப்போ கொஞ்சம் கால் நல்லா இருக்கு. இன்னொரு கட்டு போட்டால் அவுத்துடலாம்னு சொல்லிட்டாங்க. அஞ்சு கட்டு போட்டாங்க. ஆறாவது கட்டு வந்து பிரிச்சிடலாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ எனக்கு கால் கொஞ்சம் நல்லா இருக்கு, நடக்க போக நல்லா இருக்கு. அப்படின்ட்டு சுசி புத்தூர் கட்டு பார்த்தேன், போர்டு பார்த்தேன். போர்டு பார்த்து வந்து கட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குங்க ஐயா.
நன்றி ஐயா. ஐயா, எங்கேருந்து வர்றீங்க? உங்கள் பேர் என்ன?
சாந்தோரத்துலேருந்து வரேங்க ஐயா. என் பேர் வந்து மணிவண்ணன். வேலை பார்க்கும்போது காலில் கல் வந்து விரல் ஒடிஞ்சிருச்சு. இந்த அஞ்சாவது கட்டு போடுறேன். ஓரளவுக்கு இப்போ கால் நல்லா இருக்குது. இன்னொரு கட்டு போட்டால் காலை பிரிச்சிடலான் இருக்காங்க. போர்டு பார்த்து புத்தூர் கட்டு, சுசி புத்தூர் கட்டுன்னு போர்டு பார்த்தேன். போர்டு பார்த்ததுலேருந்து வந்து கட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். நல்லா இருக்குங்க ஐயா.
உங்கள் பேர்?
என் பேர் வந்து மணிவண்ணன்.